ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வாலிபால் அன்பாக்ஸிங் வீடியோ பார்க்க போறோம். மீஷோல தான் நம்ம வாலிபால் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாலிபால் பிளஸ் ரெண்டு பின்னு ஒரு பம்பு கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க வாலிபால்ல அந்த மீஷோல. நாங்க வந்து 20ஆம் தேதி ஆர்டர் போட்டு 28ஆம் தேதியா தான் வரும். அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு. வாங்க ஃபர்ஸ்ட் இந்த பேக்கை பிரிச்சுக்கலாம். இருங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஓப்பன் பண்ணி வாலிபால் இப்போ எடுக்க போறோம். எடுத்துட்டா ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பம்ப் எடுத்துக்கலாம். இந்த பம்பை இங்க வச்சுப்போம். அடுத்து பால். பால் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க என்ன வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இதோட பின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பின் வந்து இதுக்குள்ள இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்ப இந்த பின் வந்து இதுக்குள்ளதான் இருக்கும். வாங்க இப்ப நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏதோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை எடுத்தாச்சு பம்பை. அடுத்து உள்ள இருக்க ஒரு பின்னு கொடுத்தாங்க. மொத்தம் ரெண்டு பின் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு பின் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம வாலிபால் எடுத்துப்போம். வாலிபால் எனக்கு பிடிச்ச ஃபேவரட் வாலிபால். எனக்கு அப்படியே மனசெல்லாம் குளு குளுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இதை மாத்திக்கலாம். இதோட பிரைஸ் வந்து இந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பம்ப்ல வந்து பின்னை மாட்டியாச்சு. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த பின்னை வந்து இந்த வாலிபால் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள அந்த வாலிபால் ஃபுல்லா ஏரை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வாலிபால் நல்லா இருந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காத்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா, இப்படிதான் நல்லா ஃப்ரெண்ட்ஸ். காத்து கொஞ்சம் ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் ஃபுல்லா அடிச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபைனலி இந்த பாலுக்கு வந்து ஏரை ஃபில் பண்ணியாச்சு. இந்த பால்ல வந்து volleyball classic eagle official size and வெயிட்னு எழுதிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த வாலிபால் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்டே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த நம்ம பால் வந்து டெஸ்ட் பண்ண போறோம். பக்கத்து வீட்டுல வேற அத்தை பாத்துட்டு இருக்காங்க நான் என்னென்ன பண்றதுன்னு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடிச்சு பாத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பிச்சிலே அந்த பால் வந்து என்னைய மூஞ்சிலேயே அடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா அன்றாம் பார்க்க போறோம். அன்றாம்ல ஒழுங்கா வருது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃபிங்கரிங் பார்க்க போறோம்.
ஃபிங்கரிங் கரெக்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் நம்ம வந்து இந்த பாலோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 403 rupees friends. பால் நம்ம நல்லா ஒர்த்தா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஆனா ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ரெண்டு பின் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு பின் தான் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி இந்த பால் ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் உங்களுக்கு என்ன மீஷோவில் வந்து போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பால் நல்லா ஒர்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இந்த மீஷோல வந்து நான் பார்க்கும்போது இந்த பாலுக்கு 4.8 ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்டார் காமிக்குதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒர்த்து தான். நீங்க போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு இந்த யூடியூப் சேனல்ல கமெண்ட்ல பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நாங்க அதை மாத்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.